ம்.
மக்களே வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடிக்கு அருகாமையில் வந்து சீனமங்கலம் என்கின்ற கிராமத்தில் வந்து இப்போ தகவல் கொடுத்தாங்க, அந்த வீட்டுக்குள்ளே பாம்பு போயிடுச்சுன்னு சொல்லி. இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டுக்குள்ளே வந்து பார்த்துருக்காங்க. இந்த வீட்டு உள்ளே எப்படி பாம்பு பூந்துச்சு என்னங்கிறது தெரியலை. பாத்ரூம்குள்ளே போன வாக்கில் கதவை சாத்திட்டு தகவல் கொடுத்தாங்க. இப்போ அந்த பாம்பை பிடிக்கிறதுக்கு வந்திருக்கோம். இது என்ன பாம்புன்னு தெரில, இந்த பாத்ரூம்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம்.
என்ன எது?
நம்ம நான் சொன்ன மாதிரியே கொம்பேரி முக்கான் தான்.
அதானா?
கொம்பேரி முக்கான் அங்கே தான் கிடக்கு. பள்ளி இல்லையே பிடிச்சிக்கிட்டு கிடக்குன்னு நினைக்கிறேன். மின்னல் வேகத்துலாம் போகும்.
இந்த கிடக்கு.
சின்ன சாக்கு பை
இந்த புடிங்க. இங்கிட்டு கிடக்குண்ணே.
இருக்கட்டு இருக்கட்டு.
இங்கிட்டு ஆ இந்த
ஸ்பீடு உங்களை பிடிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு.
இன்னொரு கம்பு எடுக்கவா?
ஏன் வேணாமா,
ம்
வாழை அறுந்து போயிடும்.
ம் நான் பார்த்தேனே, ரிஸ்க்கு தானே.
நல்லா ஜம்ப் பண்ணுறதெல்லாம் நல்லா பண்ணுவோம்.
அண்ணே
ம்
அண்ணே தலையை பிடிங்க.
விடு. ஏன் நீ சின் பை வச்சிருக்கலாமா?
பை இருக்கா?
ஒரு சின்ன பை எதுவும். ஆ பூனை பார்த்துருந்துச்சுன்னா கொண்டு வந்துருப்பேன். பூனை சவுண்டு கேட்குது.
ம் பூனை இருக்குதான் வீட்டில்.
மக்களே, இதுதான் இந்த பாம்பு. கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வல்லாசரணைன்னு சொல்லுவாங்க. சில இடத்துகளில் கொம்பேரி மூக்கன்னு சொல்லுவாங்க. இந்த பாம்பு வந்து விஷம் கிடையாது, ஆனால் மின்னல் வேகத்தில் செல்லக்கூடிய பாம்பு. வேகத்தில் அவ்வளோ வேகமாக போகும் இந்த பாம்பு. இது இந்த பாம்பு, இந்த கொம்பேரி முக்கான் அப்படிங்கிற இந்த பாம்பும் பச்சை பாம்பும் குணாதிசயத்தில் ஒன்று தான். பல்லி, இந்த சின்ன சின்ன பறவைகள் இந்த மாதிரி வேட்டையாடும். இது இப்போ என்ன ஆயிருக்கும்னா, அந்த பல்லிகளை பிடிக்கிறதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கும்.
இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் எப்படி வந்துச்சுன்னா இந்த ஏசி இருக்குது, இந்த ஏசி வழியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏசி அதிகப்படியான பாம்புகள் இப்போ இதெல்லாம் சுற்றி எல்லா வீடு இதாக இருக்கிறதுனால இதுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏசி இது வழியாக வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ அவங்க தகவல் சொன்னாங்க, பிடிச்சாச்சு. இந்த இந்த பாம்பும் பச்சை பாம்பும் மின்னல் வேகத்தில் மறையக்கூடியது. இது வந்து கீழே எல்லாம் வராது, அபூர்வம் தான் அது. கீழே தரைக்கு வராது இந்த பாம்பு, இந்த கொம்பேரி மூக்கன். அதே மாதிரி பச்சை பாம்பும் கீழே வராது, அபூர்வமாக தான் வரும். இது மரக்கிளைகள்லேயே வேட்டையாடும். இந்த பாம்பு இதில் மரக்கிளைகளில் வேட்டையாடுறதுனால இது கொம்பேரி மூக்கன் அப்படிங்கிற பேர் இந்த பாம்புகளுக்கு வந்துச்சு. இது நல்ல அற்புதமான பாம்பு. இந்த தகவல் சொன்ன அம்மாவுக்கு மிக்க நன்றி. நல்லா புத்திசாலித்தனமாக இந்த பாத்ரூம்குள்ளே போனாப்புல கதவை சாத்திட்டு தகவல் கொடுத்தாங்க. இப்போ பிடிச்சி கொண்டு போய் நம்ம உங்களுக்கு இட உங்களுக்கு ஏற்ற இடத்துல கொண்டு போய் ரிலீஸ் பண்ணிடுவோம். தகவல் சொன்ன மக்களுக்கு மிக்க நன்றி.